ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். கொண்டபாளையம் காவல் நிலையத்தில் வழக்கை முறையாக விசாரணை மேற்கொள்ளாத உதவி ஆய்வாளர் அதிரடியாக ஆயுதப்படைக்கு மாற்றிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். சோளிங்கர் அடுத்த கொண்டபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக கோபி என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் எந்தவித பணிகளும் முறையாக மேற்கொள்ளவில்லை எனவும் புகார் மீதான நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமான் ஜமாலுக்கு புகார் வந்ததை தொடர்ந்து உடனடியாக உதவி ஆய்வாளர் கோபியை ஆயுதப்படைக்கு மாற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் காவல் நிலையத்திற்கு வரும் புகார்கள் குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும், இல்லையென்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று முன்தினம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் புதிதாக பதவி ஏற்றுக்கொண்டார். இந்நிலையில் இந்த நடவடிக்கைக்கு காவல்துறையினர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.